ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 23ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞானம் 9ஆம் அதிகாரம் 13 முதல் 18 முடிய உள்ள வசனங்கள். பேரரசர் சாலமோன் ஞானத்தை வேண்டி அவர் இறைவனிடத்திலே ஒரு மன்றாட்டை மேற்கொள்ளுகிறார். ஒரு பேரரசர், மிகவும் சாதனைகளை செய்தவர், மாபெரும் வெற்றிகளை குவித்தவர், எல்லா நாட்டுடனும் நட்புறவை பாராட்டியவர். அப்படி ஒரு பொற்கால ஆட்சியை தந்த ஓர் அரசர். அவர் உண்மையான ஆட்சி அதிகாரம், உண்மையான நீதி வழங்குகிற அந்த பண்பு கடவுளிடமிருந்து வருகிறது, மனிதனுடைய அறிவிலிருந்தும் அனுபவத்திலிருந்தும் அல்ல என்று கடவுளுக்கு முன்பாக அவர் பணிகிறார். தன்னை தாழ்த்தி அந்த ஞானத்தை அவர் தேடுகிறார். இது புதிய ஏற்பாட்டில் நமக்கு ஒரு இறையியல் பாலமாக அமைகிறது. ஆவியானவருடைய வரங்கள், கொடைகள், கனிகள் நமக்கு ஞானத்தை தருகின்றன. அந்த ஆவியானவர் நாம் கடவுளுடைய திருவுளத்தையே கண்டறிகிற கலையை நமக்கு கற்றுத்தருகிறவர். அவர்தான் ஞானத்தின் ஊற்று, பிறப்பிடம் என்பதனை சொல்லுவதாக இந்த பகுதி நமக்கு அமைந்திருக்கிறது. விரிவாக பிறகு அதை பார்க்கலாம். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம், வசனங்கள் 9 முதல் 10 முடிய, மேலும் 12 முதல் 17 முடிய. இது ஒரு சிறிய திருமுகம். பவுலடியார் எழுதிய ஒரு பரிந்துரை கடிதம். இதனை ஒரு திருமுகம் என்று கூட நாம் சொல்லிவிட முடியாது. ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர். ஒரே ஒரு அதிகாரம் தான், 25 வசனங்கள் தான். ஆனால் இது ஒரு ஆழமான செய்தியை நமக்கு கொண்டு வந்து தருகிறது. இந்த கடிதம் அதனுடைய முடிவை நமக்கு தெரியாமலே தொடக்க காலத்தில் பவுலடியாருடைய கடிதங்களுள் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு திரு அவையில் மதிப்புமிக்க ஒன்றாக வாசிக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற காரணத்தினால்தான் இந்த கடிதமானது இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இந்த கடிதம் ஒரு சுவையான கடிதம். பவுலடியார் கொலோசை திருச்சபையிலே பிலமோன் எனப்படுகின்ற ஒரு செல்வன் செழிப்பு மிக்க ஒரு நண்பருடைய இல்லத்திலே ஒரு சபையை உருவாக்குகிறார். அந்த இல்லத்திலே ஒனேசிமு எனப்படுகிற ஓர் அடிமை வாழுகிறான். அந்த அடிமை பவுலடியாருடைய செய்தியை கேட்டு உள்ளம் தொடுகிறான். ஒரு நாள் ஒரு பெரிய நட்டத்தை அந்த முதலாளிக்கு அவன் ஏற்படுத்தி விடுகிறான்.
இப்பொழுது சட்டத்தின்படி அவன் தண்டனைக்குரியவன். முதலாளி அவனை என்னவும் செய்யலாம். ஆகவே அவனுக்கு அத்தனை உரிமையும் இருக்கிறது. ஆனால் அவன் தப்பிக்க வேண்டுமென்றால் அவனுக்கு அந்த நாட்டு சட்டம் பாதுகாப்பு வழங்காது. அந்த நாட்டு சட்டம் அடிமைகளுக்கு எத்தகைய உரிமையும் கொடுப்பதில்லை. ஆனால் கிறிஸ்துவனுடைய போதனை அவனுடைய உள்ளத்தை தொடுகிறது. நான் தப்பிக்க வேண்டும் என்றால் நான் பவுலடியாரிடத்திலே சென்று அடைக்கலம் புகுவதுதான் சிறந்தது என்று சிறையில் இருக்கும் பவுலடியாரை தேடி அவரிடத்திலே போய் அவன் அடைக்கலம் புகுகிறான். அவர் சிறிது காலம் தன்னிடத்தில் வைத்துவிட்டு அவருக்கு திருமுழுக்கு கொடுத்து அவரை ஒரு நல்ல கிறிஸ்தவராக பயிற்றுவித்து அவருடைய கைகளில் இந்த கடிதத்தை கொடுத்து, நீ போய் இதை பிலமோனிடம் கொடு என்று அவர் சொல்லுகிறார். அந்த பரிந்துரை கடிதத்தில், என் இதயத்தை உன்னிடத்தில் அனுப்புகிறேன், என் சகோதரனை உன்னிடத்தில் அனுப்புகிறேன், என் பிள்ளையை உன்னிடத்தில் அனுப்புகிறேன் என்று அவர் சொல்கிறார். பவுலடியாருக்கு நன்றாக தெரியும், நாட்டினுடைய சமய சட்டத்தின்படி, பொருளாதார சட்டத்தின்படி இந்த அடிமைக்கு எந்தவித உரிமையும் கொடுத்துவிட முடியாது. ஆனால் ஒரு கிறிஸ்தவ கண்ணோட்டத்தில் நாம் அவரை வித்தியாசமாக நடத்த முடியும். அப்படி நீ அவரை நடத்து என்று அவரிடத்தில் இந்த பரிந்துரை கடிதத்தை கொடுத்து விடுகிறார். பிலமோன் அதை ஏற்றாரா இல்லையா என்பது இங்கே இல்லை. ஆனால் இந்த கடிதம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. ஒரு காலை வேளை நாம் எந்திரிக்கிறோம், நம்முடைய மின்னஞ்சலை பார்க்க ஆசைப்படுகிறோம். இமெயில்ல பவுலடியார் இப்படி ஒரு கடிதத்தை எழுதியிருந்தால், நமக்கு பவுலடியார் மிக நெஞ்சுக்கு நெருக்கமானவராக இருந்தால் நாம் அதற்கு கீழ்ப்படிவோம் தானே. அப்படித்தான் இந்த இடத்திலே பிலமோன் கீழ்ப்படிந்தார் என்று நாம் அறிகின்றோம். பிற்காலத்தில் இந்த பிலமோன் திருச்சபையினுடைய ஆயராக, மந்தையை வழிநடத்தி செல்கிற மாபெரும் தலைவராக இருந்திருக்கிறார் என்று வரலாறு சொல்லுகிறது. அப்படி ஒரு பரிந்துரை கடிதம், கிறிஸ்தவ வாழ்வு எப்படி வாழப்பட வேண்டும், அது உலகம் சட்டம் தராத ஒன்றை தாண்டி நம்முடைய கண்ணோட்டம், நம்முடைய பார்வை கிறிஸ்துடைய விழுமியங்களால் உந்தப்பட்டு அனைவரையும் சகோதர சகோதரிகளாக ஏற்றுக்கொண்டு வாழுகிற ஒரு வாழ்வு என்று அதனை நமக்கு சொல்லித் தருகிறது. பிறகு அதை குறித்து இன்னும் ஆழமாக பார்க்கலாம். இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 25 முதல் 33 முடிய உள்ள வசனங்கள். இயேசுவின் சீடர் யார் என்கிற ஒரு கேள்வி. இந்த பகுதி மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 17 முதல் 38 முடிய உள்ள வசனங்களோடு ஒத்துச் செல்லுகிறது. இங்கே லூக்கா நற்செய்தியில் 3 பத்திகளாக இந்த பகுதி நமக்கு தரப்படுகிறது. முதல் பத்தியிலே பெருந்திரளான மக்களோடு இயேசு சென்று கொண்டிருக்கிறார். அவர் அவர்களை திரும்பி பார்த்து அவர்களிடத்திலே சொன்னது என்று எல்லாரையும் பார்த்து சொன்னதாக வருகிறது.
இரண்டாவது பத்தி கோபுரம் கட்டுகிற ஒரு உவமை. மூன்றாவது பத்தி போர் தொடுக்க போகும் ஒரு அரசரை பற்றிய உவமை. இந்த மூன்று பத்திகளும் ஒட்டுமொத்தமாக இயேசுவினுடைய அழைப்பை ஏற்று அவருடைய தீவிர சீடராக நாம் இருக்க வேண்டும். சீடராய் இருப்பது என்பது விலை மிக்கது. அதற்கு நாம் எதையும் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்கிற சவாலை உட்படுத்தியதாக அமைகிறது. இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் தொடங்குவோம். பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். பெருந்திரளான மக்கள் இயேசுவை பின்பற்றலாம். இவர்கள் எல்லாரும் இயேசுவிடத்திலே பயன் எதிர்பார்த்து வருகிறவர்கள். இயேசு ஆற்றல் மிக்கவர். நோயின் மீது, பேயின் மீது, அவர் இயற்கையின் மீது, சாவின் மீது ஆற்றல் மிக்கவர், ஆறுதல் தருகிறவர், விடுதலை தருகிறவர். ஆகவே மக்கள் அவரிடத்திலே நலம் வேண்டி வருகின்றார்கள். தம்மிடத்தில் மன்றாட்டு வைக்கிற யாவருக்கும் அவர் செவி சாய்க்கிறார். அனைவருக்கும் அவர் பதில் மொழி கொடுக்கிறார். ஆனால் அது மாத்திரம் போதாது. இயேசுவிடத்திலே வெறும் பயனாளிகளாக மாத்திரம் இருந்துவிடக்கூடாது. இயேசுவை பின் செல்லும் சீடர்களாக நாம் இருத்தல் வேண்டும் என்று இந்த இடம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. நாம் இந்த இடத்திலே ஒரு சிறிய ஒப்புமையை பார்த்துவிட்டு உள்ளே போகலாம். மத்தேயு நற்செய்தியில் கிறிஸ்து இந்த நிபந்தனைகளை தம் சீடர்களுக்கு மட்டும் விதிக்கின்றார். ஆனால் லூக்கா நற்செய்தியிலோ கிறிஸ்து இந்த நிபந்தனைகளை எல்லா மக்களுக்கும் எடுத்துரைத்து அவர் சீடராக இருக்க அழைக்கின்றார். மத்தேயு நற்செய்தியில் சீடர்கள் தங்கள் உற்றார் உறவினரை கிறிஸ்துவை விட அதிகம் அன்பு செய்யக்கூடாது என்று அவர் கூறுகிறார், மத்தேயு 37. ஆனால் லூக்கா நற்செய்தியிலோ சீடர்கள் தங்கள் உற்றார் உறவினர், மனைவி, மக்கள் உட்பட அனைவரையும் வெறுக்க வேண்டும் என்று கூறுகிறார், லூக்கா 14:26. லூக்கா நற்செய்தி முழு துறவை எடுத்துச் சொல்லுகிறது. வேரோட்டமான சீடத்துவத்தை அது வலியுறுத்துகிறது. சீடத்துவம் விலை உயர்ந்தது. ஆகவேதான் இங்கே போர் புரிய செல்லும் அரசர், வீடு கட்டுவோர் கட்டுகிற கோபுரம் ஆகிய உவமைகள் மூலமாக சீடராகும் முன் அதன் விலை என்ன என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கிறிஸ்து நமக்கு அறிவுறுத்துகிறார். ஒரு காரியத்தை செய்ய தொடங்குவதற்கு முன்பாக அதை பற்றி சிந்திக்க வேண்டும். காரியத்தை செய்தபின், வேலையில் இறங்கிய பின் அதை பற்றி சிந்திப்பது சரியானதாய் இருக்காது என்று இந்த பகுதி நமக்கு வலியுறுத்துகிறது. இப்படி ஒரு சீடராய் வாழ முடியுமா தொடக்க கால திருச்சபையிலே? ஆகவேதான் இப்படி வாழ்வதற்காக அவர்கள் முயற்சித்தார்கள். அனைத்தையும் பொது பொருளாய் கொண்டு வந்து திருத்தூதருடைய காலடிகளிலே கொட்டிவிட்டு தங்கள் தேவைகளுக்கு தேவையானதை அவர்கள் எடுத்து அவர்கள் ஒரு அன்பிய குழுவைப் போல பொது உடைமை குழுக்களைப் போல அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இயேசு அப்படித்தானே வாழ்ந்தார் என்று நற்செய்தி நூல்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. 12 வயதில் தம் பெற்றோருடன் இருந்த உறவை துண்டித்துவிட்டு தந்தையோடு உறவு பாராட்டுவதற்காக அவர் எருசலேம் கோவிலிலேயே தங்கிவிட்டார் என்று லூக்கா 2:49 நாம் வாசித்திருக்கிறோமே. தம்முடைய பொது வாழ்க்கையின் பொழுதும் கூட அவர் நாசரேத்துரை அவர் விட்டுவிட்டு கலிலேயாவில் உள்ள கப்பர்நகூமை தன்னுடைய இன்னொரு சொந்த ஊராக அவர் ஆக்கி கொண்டு அவர் வாழ்ந்தாரே. தன்னுடைய குடும்பத்து சொந்தங்களை எல்லாம் அவர் துண்டித்துக் கொண்டாரே. லூக்கா 8:21 பார்க்கிறோம். யார் எனது தாய், யார் எனது சகோதரர், யார் எனக்கு சகோதரிகள்? ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்கள் அல்லவா என்று சீடத்துவத்திற்கு அவர் அழுத்தம் கொடுக்கவில்லையா? மேலும் அவருடைய வாழ்வில் முற்றும் துறந்த நிலையை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவருக்கு எந்த உடமையும் இல்லை, தலை சாய்க்க அவருக்கு இடமும் இல்லை என்று லூக்கா 9:57 பதிவு செய்வார். ஆம், இந்த கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள பவுலடியார் என்ன சொல்லுவார்? பிலிப்பியர் 3:8 அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன். தன்னுடைய குலம், தன்னுடைய படிப்பு, தன்னுடைய அறிவு, தன்னுடைய அனுபவம் அனைத்தும் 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 குப்பை. இந்த கிறிஸ்துவை ஒப்பற்ற செல்வமாக அவர் பற்றி கொள்ளுகிறார் என்று சொல்லுகிறார். ஆம், அவரிடம் ஒன்றுமில்லை, அதன் காரணமாகவே அவரிடம் எல்லாம் இருக்கிறது என்று 2 கொரிந்தியர் 6:10 அவர் சொல்லுவார். பொருட்கள் ஒருவரிடத்தில் இருக்கும் பொழுது அவற்றை துறக்க வேண்டும். துறப்பதால் வெறும் இன்பங்கள் பல உண்டு என்பதனை நாம் கண்டறிய வேண்டும் என்பதனை இந்த பகுதியானது நமக்கு மிக அழகாக எடுத்து சொல்லித் தருகிறது. இந்நாட்களில் இயேசு நம்மை சீடராக வாழ பயிற்றுவித்துக் கொண்டு வருகிறார். அதே நேரத்தில் உயர்ந்த படிப்பினைகளையும் அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார். இங்கே நமக்கு இடரலாக இருப்பது உன்னுடைய தாயை தந்தையை நீ வெறுத்து விடு என்கின்ற 26வது வசனம். நான் அதை உங்களுக்கு வாசிக்கின்றேன், பாருங்கள். என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவரின் சீடராய் இருக்க முடியாது. என்னை அவர்கள் வெறுக்க வேண்டும் என்கிற ஒரு அழுத்தம் இங்கே சொல்லப்படுகிறது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. அன்புமிக்கவர்களே, இது அந்த செமிட்டிக் லாங்குவேஜ் என சொல்லப்படுகிற அந்த எபிரேய மொழியினுடைய ஒரு தன்மையாகும். அதாவது இவர்களை விட மேலாக நாம் கிறிஸ்துவை அன்பு செய்ய வேண்டும் என்கிற பொருள் தானே அல்லாமல் நாம் இவர்களை வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டும் என்கிற பொருளில் இது இங்கே சொல்லப்படவில்லை. அதாவது அந்த துறவு இது மேலானதாக இருக்க வேண்டும் என்கிற அர்த்தம். கிறிஸ்து நம்முடைய உறவில் முதன்மையாக அமைதல் வேண்டும் என்கிற கருத்தினை இது சொல்லித் தருகிறது. மேலும் பல இடங்களில் நாம் கேட்கிற அந்த வசனம் இங்கேயும் வருகிறது. வசனம் 27, தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருகிறவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. இயேசு அழகாக சொல்லுகிறார், என்னை பின்பற்ற விரும்புகிறவர் முதலில் தன்னலம் துறந்து 2 நாள்தோறும் சிலுவையை சுமந்து என்னை பின்பற்றட்டும் என்று தெளிவாக சொல்லிவிடுகிறார். இயேசு சிலுவை சுமந்து செத்தார். சீடர்களாய் இருக்கிறவர்கள் நாள்தோறும் சிலுவை சுமக்க வேண்டும். அதற்கு ஒரு முதல் கண்டிஷன் இருக்கிறது. அந்த வசனத்துல முதல் பகுதி முக்கியம், அதை இடத்தை மாற்ற முடியாது. ஒன்று, தன்னலம் துறந்து. முதலாவது தன்னலம் துறந்து. நாம் தன்னலத்தை துறந்தால்தான் சிலுவையை சுமக்க முடியும். சிலுவை என்பது துன்பம், சிலுவை என்பது தியாகம், சிலுவை என்பது பிறருக்காக விட்டுக் கொடுத்தல், சிலுவை என்பது தாராளம் காட்டுதல், சிலுவை என்பது உயர்ந்த விழுமியங்களை கொண்டிருக்கிற ஒரு பண்பு. அது கடினமான ஒன்று, சவாலான ஒன்று, சீடத்துவத்திற்கு விடுபடுகிற மிகப்பெரிய சவால். ஆனால் அது இனிமையாய் இருக்கும், எளிமையாய் இருக்கும். எப்பொழுது? தன்னலத்தை துறந்தால். அதைத்தான் தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் சீடராய் இருக்க முடியாது என்று இயேசு சொல்லுகிறார். இங்கே இரண்டு ஓமைகள் நமக்கு சொல்லித்தரப்படுகின்றன. இந்த இரண்டு ஓமைகள், முதலாவது ஓமை என்னவென்றால், கோபுரம் கட்ட விரும்புகிறவர் கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க வேண்டும். இல்லை என்றால் என்னையா தொடங்க நான் முடிக்கவில்லையே, ஏளனம் செய்வார்களே. ஆகவே சிந்திக்க வேண்டும் என்று அவர் அழைக்கிறார். இரண்டாவது, அரசன் ஒருவன் போர் தொடுக்க கிளம்புகிறான். அவன் 20,000 பேருடன் தமக்கு எதிராக வருபவரை 10,000 பேரை கொண்டு அவன் எதிர்க்க முடியுமா? வெற்றி பெற முடியுமா? ஆகவே உட்கார்ந்து சிந்திக்க வேண்டாமா என்று இயேசு கேட்கிறார். இந்த இரண்டு இடத்திலும் நாம் சிந்தனை பெறுதல் வேண்டும், விழிப்புணர்வு பெறுதல் வேண்டும். அவேர்னஸ், ஞானிகள் எல்லாம் சொல்லுகிற ஒரு வார்த்தை அதுதான். சிந்திப்பது எதற்காக? விழிப்புணர்வு பெறுவதற்காக. சிந்திப்பது எதற்காக? கடவுளுடைய திருவுளத்தை கண்டறிவதற்காக. ஆகவே கடைசியில் வசனம் 33 கொஞ்சம் ரேடிக்கலாக இருக்கிறது பாருங்கள். அப்படியே உங்களுள் தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. ரொம்ப ரேடிக்கலாக அவர் சொல்லுகிறார். ஆகவே கடவுளை, கிறிஸ்துவை, இயேசுடைய இறையாட்சி விழுமியங்களை முதன்மையானதாக நாம் பற்றி கொண்டு அவருடைய சீடராக நாம் இருக்க வேண்டும். சீடத்துவம் என்பது விலை மிக்கது. கிறிஸ்துவை பின்பற்றுவதற்காக நாம் எதையும் இழக்க தயாராக இருக்க வேண்டும். அங்கே முழு சுதந்திரத்தோடு தன்னார்வத்தோடு நாம் நம்மை சரணாகதி அடையச் செய்தல் வேண்டும். சீடனுக்கு சிலுவை என்பது ஆப்ஷனல் அல்ல, அது விருப்ப பாடம் அல்ல, அது கட்டாய பாடம். ஆகவே நாம் கண்டிப்பாக சிலுவை சுமந்துதான் ஆக வேண்டும். இன்றைய காலத்தில் நிறைய நற்செய்தி கூட்டங்கள், மேடைகள், நவநாட்கள் மற்றும் கூட்டங்களிலே இயேசு குணமளிக்கிறார், விடுதலை அளிக்கிறார் என்கிற சவால் தான் அதிகம் விடப்படுகிறது என்கிற நற்செய்தி தான் சொல்லப்படுகிறது. ஆனால் வாருங்கள், இயேசுவின் சீடராய் மாறுங்கள், சிலுவை சுமங்கள் என்கிற சவால் இன்றைக்கு விடப்படுவதில்லை. இந்த இன்றைக்கு நாம் அறிவித்து சீடத்துவ பயிற்சியை நாம் கொடுத்தால்தான் தரமான கிறிஸ்தவர்களை நாம் பார்க்க முடியும். இல்லை என்றால் இங்கே தோற்றுப்போன கிறிஸ்தவர்கள், தோற்றுப்போன நற்செய்தி பணியாளர்கள், தோற்றுப்போன குருக்கள், தோற்றுப்போன துறவிகள், தோற்றுப்போன இப்படிப்பட்ட பணியாளர்களைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு பணம், பதவி, பட்டம், பெருமை என்கிற நிலையில்தான் எல்லாரும் இந்த நிலையை பார்த்து கொண்டிருக்கிறார்களே இல்லாமல் உண்மையான கிறிஸ்துவின் அறைகூவலுக்கு செவிமடுக்கிறவர்களாக, அதனுடைய விலையை உணர்ந்து பின்பற்றுகிறவர்களாக இருப்பது இல்லை என்கிற படிப்பினை இன்றைய நற்செய்தியில் நமக்கு தரப்படுகிறது. இன்றைய முதல் வாசகத்திற்கு நாம் வருவோம். இன்றைய முதல் வாசகம் நாம் வாசிக்க கேட்ட இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு ஒரு தூண்டுதலாய் அமைகிறது. பேரரசர் சாலமோன் 1 அரசர்கள் முதலாம் அதிகாரத்திலிருந்து, சிறப்பாக 3ஆம் அதிகாரத்திலிருந்து 12ஆம் அதிகாரம் வரை அவருடைய வரலாறு நமக்கு சொல்லப்படுகிறது. எவ்வளவு பெரிய சாதனைகளை அந்த மனிதர் செய்திருக்கிறார். ஒரு பொற்கால ஆட்சியை தந்தவர். அவர் ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிற அந்த மன்றாட்டுத்தான் இன்றைக்கு முதல் வாசகமாக தரப்படுகிறது. அப்படி பெரிய ஞானம் பெற்ற, பெரிய அறிவு மிக்க, பெரிய ஆற்றல் மிக்க அவரை குறித்து நாம் அங்கே அறியலாம். அவர் எவ்வளவு பாடல்களை இயற்றினார், எவ்வளவு பழமொழிகளை சொன்னார், எவ்வளவு நூல்களை எழுதினார், எவ்வளவு சாதனைகளை செய்தார் என்றெல்லாம் அவரை குறித்து பார்க்கிற பொழுது நமக்கு பெரும் வியப்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் சாதனைக்குரிய அந்த ஞானி சாலமோன் தன்னுடைய வாழ்க்கையிலே கடவுளை நோக்கி அவர் இவ்வாறு மன்றாடுகிறார். கடவுளின் திட்டத்தை அறிபவர் யார்? ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார்? நிலையற்ற மனிதன் எண்ணங்கள் பயனற்றவை, நம்முடைய திட்டங்கள் தவறக்கூடியவை என்று சொல்லிவிட்டு, நீர் ஞானத்தை அருளாமலும் உயர்வானிலிருந்து உம் தூய ஆவியை அனுப்பாமல் இருந்தால் உம் திட்டத்தை யாரால் அறிந்து கொள்ள இயலும்? ஆகவே ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியை அனுப்பியருளும், நாங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்வோம் என்று அவர் சொல்லுகிறார். நம்முடைய அறிவு, நம்முடைய அனுபவம் குறைவானது. நாம் அதை ஆண்டவருக்கு முன்பாக சரணாகதி அடையச் செய்தல் வேண்டும். அப்பொழுது ஆண்டவருடைய அருளை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று இங்கே இந்த பகுதி நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. இந்த பகுதியிலே இறையியல் கருத்துக்களாக ஒரு சிலவற்றை நாம் பார்க்கலாம்.
இறை வெளிப்பாடு, மனித அறிவு. இதுல இறை வெளிப்பாடு பெரிது. அடுத்ததாக ஞானம் ஆவியானவருடைய கொடை. பழைய ஏற்பாட்டிலே அங்கே ஆவி என்பது கடவுளிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு உந்து சக்தியாக புரியப்பட்டாலும் புதிய ஏற்பாட்டின் பின்னணியில் நாம் அதனை ஆவியானவர் அருளுகிற கொடையாக நாம் அதை பார்க்கிறோம். மனிதம் பலவீனமானது. மனித அறிவு எவ்வளவுதான் இருந்தாலும், இன்றைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது கூகுள் சர்ச் எல்லாம் இருந்தாலும் கூட அது எல்லாம் ஒரு வரம்புக்கு உட்பட்டதுதான். அதனை நாம் உணர்தல் வேண்டும். மீட்பு கடவுளின் ஞானத்திலிருந்து, கடவுளுடைய திருவுளத்திலிருந்து நமக்கு அருளப்படுகிறது என்பதனை உணர்ந்தவர்களாக கடவுளுடைய திட்டத்திற்கு நாம் பணிபுரிதல் வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலமோனுக்கு எழுதிய திருமுகம். ஒரு கிறிஸ்தவ வாழ்வு எப்படி வாழப்படுதல் வேண்டும். பவுலடியார் தாம் வாழ்ந்த காலத்தில் ரோமையர்களிடத்திலே மூன்றில் ஒரு பகுதியினர் அடிமைகளாக இருந்தார்கள். ரோமை பொருளாதாரம் இந்த அடிமை சந்தையை, அடிமை மக்களை வைத்து அது உந்தி தள்ளப்பட்டது. யாராவது ஒருவர் இந்த அடிமை நிலையை மாற்றிவிட வேண்டும் என்று புரட்சி குரல் கொடுத்தால் அவர்கள் ரோமை பேரரசால் தண்டிக்கப்படுவார்கள். அது ரோமை பேரரசுடைய வீழ்ச்சியின் தொடக்கமாக கூட அமைந்து விடலாம். மிகப்பெரிய புரட்சியாக, அரசியல் கவிழ்ப்பாக அது போய் அமையும். ஆனால் பவுலடியாருக்கு தெரியும், தன்னிடத்தில் வந்து பயின்று போகிற அந்த ஒநேசிமு அவன் சட்டத்தால் விடுதலை பெற முடியாது, அவருக்கு தெரியும். ஆனால் கிறிஸ்தவ கண்ணோட்டம் என்று ஒன்று இருக்கிறதே, அந்த எதிர்நோக்கோடு கூடிய ஒரு கண்ணோட்டம், அதனை நாம் யதார்த்தம் வேறு, ஆனால் கிறிஸ்தவ கண்ணோட்டம் வேறு, கிறிஸ்துவுக்குள் நாம் பெற்றிருக்கிற அனுபவம் வேறு. ஆகவே பவுலடியார் தன்னுடைய கடிதங்களில் பல இடங்களில், குறிப்பாக கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 21 முதல் உள்ள வசனங்களில், மேலும் மிகவும் தெளிவாக கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 3:28 கிறிஸ்துவோடு இணைந்து வாழுகிற வாழ்விலே ஆணென்றும் பெண்ணென்றும் இல்லை, அடிமை என்றும் உரிமை குடிமகன் என்றும் இல்லை, யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை, நாம் எல்லாரும் கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கையிலே ஒன்று என்று அவர் சொல்லுகிறார். இதற்கு ஞானம் தேவை, இதற்கு சிந்தனை தேவை, இதற்கு விழிப்புணர்வு தேவை. நாம் இயேசுடைய சீடராய் விழிப்புணர்வோடு சிந்தித்து உள் அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை பெற்றால்தான் இப்படி நாமும் அடிமைகளை சமமாக பார்க்க முடியும். பவுலடியார் என் பிள்ளை என்றும் என் சகோதரன் என்றும் என்னுடைய இதயம் என்றும் ஒநேசிமுவை சொல்லுகிறாரே. நம்மால் நம்மிடத்திலே பணியாற்றுகிற பணியாளர்களை, நமக்கு கீழாக இருக்கிறவர்களை, குறிப்பாக நம்முடைய சமுதாய தரத்திலிருந்து தாழ்வாக இருக்கிறவர்களை அப்படி கருத முடிகிறதா? கருத முடியவில்லை என்றால் நாம் இன்னும் சீடராகவில்லை என்றுதான் அர்த்தம். ஏதோ விதத்தில் தவறிக் கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். இயேசுவினுடைய உண்மையான சீடராக வாழ இன்றைக்கு வாசகங்கள் அறிவுறுத்துகின்றன, நமக்கு படிப்பினைகளை சொல்லித் தருகின்றன. வாருங்கள், திருந்துவோம், இயேசுவின் சீடராய் சான்று பகர்வோம். ஆமென்.